Welcome to StoryLeaf. இருளர்கள் ஓர் அறிமுகம், அத்தியாயம் 5. கல் அல்ல கடவுள். நடுகல் வழிபாடு என்பது பண்டைய தமிழர்களின் முக்கிய அடையாளமாகும். சங்ககால வாழ்வியலில் முக்கியமான நெறியும் கூட. போரில் இறந்து போனவர்களை கடவுளாக உருமாற்றி வழிபடும் முறை. போரில் ஒருவன் இறந்துவிட்டால் அவன் உயிர் துறந்த இடத்தை கண்டறிவார்கள். அந்த இடத்தை நீரால் சுத்தம் செய்வார்கள். நீர்ப்படையல் வைப்பார்கள். பிறகு அந்த வீரனின் நினைவாக நடுகல் அமைக்கப்படும். இப்போது அது கல் அல்ல, வழிபடும் பொருள். வீரனுக்கு பிடித்த உணவு அங்கே படைக்கப்படும். அந்த கல்லுக்கு மலர் சூட்டப்படும். வீரனின் புகழ் பாடப்படும், துதிக்கப்படும். பண்டைய வழக்கத்தின் இந்த எச்சத்தை இருளர்கள் பயபக்தியுடன் பின்பற்றினார்கள். இருளர்களிடமிருந்து இந்த சடங்கை பிற பல பழங்குடி சமூகங்கள் பெற்றுக்கொண்டன. நடுகல் வழிபாடு இப்போது அதே முறையில் நடைபெறுவது கிடையாது என்றாலும் இறப்பு சடங்குகளில் அதிக மாற்றம் இருப்பதாக தெரியவில்லை. நடுகல் வழிபாட்டுக்கு பதிலாக பழங்குடி சமூகங்கள் சமாதி பூசை, குரு பூசை ஆகியவற்றை மேற்கொள்கிறார்கள். இந்த சடங்குகளில் பாடப்படும் பாடல்கள் எங்கிருந்து பெறப்பட்டன? முந்தைய காலங்களில் பாணர்கள் உருவாக்கிய பாடல்களையே பழங்குடி மக்கள் உபயோகித்தார்கள். இன்றும் பழங்குடிகளுக்கு பாணர்களின் பாடல்கள்தான் ஆதாரம். பிற சமூகங்கள் தேவாரம் முதலிய பாடல்களை இசைக்கிறார்கள். பாணர்கள் பிற்காலத்தில் பாட்டாள் என்று பெயர் பெற்றனர். பிறகு பாட்டகன், பாட்டவாளி, அதாவது உடுக்கை அடித்து பாடுபவர், பிறகு பண்டாரம். காலமாற்றத்தால் ஏற்பட்ட பெயர் மாற்றங்கள் இவை. பண்டாரம் என்று அழைக்கப்பட்டவர்கள்தான் போர் முனையில் சங்கு ஊதி போரை ஆரம்பித்து வைப்பார்கள். இருள் வந்தால் சங்கு ஊதி போரை முடிவுக்கு கொண்டு வருவதும் இவர்களே. போர்க்கள பாணர்கள் என்னும் பெயரையும் இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். பாணர்கள் உருவாக்கிய பாடல்கள் இன்று நம்மிடையே இல்லை என்பது சோகமான விஷயம். ஆனால் தனனே தன்னானே போன்ற சில வடிவங்கள் பழங்குடி மக்களிடையே இன்றும் உயிர்ப்புடன் இருக்கின்றன. பழங்குடிகளிடம் இருந்து பலரும் அந்த வடிவங்களை எடுத்தாண்டிருக்கிறார்கள். குறிப்பாக திரைப்பாடல்களில் இதனை கண்டறியலாம். பழங்குடிகளைப் பொறுத்தவரை இசை என்பது வாழ்வின் பிரிக்க முடியாத ஒரு பாகம். பிறப்பு இறப்பு இரண்டுக்கும் இடைப்பட்ட வாழ்க்கை காலம் என்று வாழ்வின் ஒவ்வொரு துளியிலும் இசை இருந்தாக வேண்டும், நடனம் இருந்தாக வேண்டும். இசைப்பது அவர்களுக்கு சடங்கு, தவிரவும் அது ஒரு கொண்டாட்ட அனுபவம். வழிபடுவதற்கு இசை, கேளிக்கைக்கு இசை, காதலுக்கு இசை, சாதலுக்கும் இசை. ஆகவே அவர்களுக்கு பாணர்கள் தேவைப்பட்டார்கள். மேளம் கொட்டி பாட்டுப்பாடி மகிழ்விக்கும் கலையை செவ்வனே செய்தவர்கள் பாணர்கள். பாணர்கள் மீது பழங்குடிகளுக்கு மிக்க மரியாதையும் மதிப்பும் இருந்தது. பாடல்கள் என்றாலே புலவர்கள் என்றுதான் நினைக்க தோன்றும். அரசனின் அவையில் கூட இலக்கண கட்டமைப்புடன் கூடிய பாடல்களை இயற்றி அரங்கேற்றியவர்கள் அவர்களே. ஆனால் புலவர்களின் வருகைக்கு முன்னரே பாணர்கள் துடிதுடிப்புடன் இயங்கிக் கொண்டுதான் இருந்தார்கள். புலவர்கள் உருவாக்கியது செவ்வியல் இலக்கியத்தை, பாணர்கள் உருவாக்கியது மக்களுக்கான எளிய இலக்கியத்தை.
பாணர்களின் பாடல்கள் நாட்டுப்பாடல்கள் என்று அழைக்கப்பட்டதற்கு இதுவும் ஒரு காரணம். அனைவருக்கும் புரியும் மொழியில் இசைக்கப்பட்ட பாடல்கள் அவை. பாணர்கள் எந்த வகை இனக்குழுவை சேர்ந்தவர்கள் என்று கண்டறிவது கடினமானது. மக்களோடு மக்களாக அவர்கள் கரைந்து கலந்து விட்டார்கள். கலையுணர்வும் கவித்துவமும் வற்றாத கற்பனை ஆற்றல் கொண்டவர்களாக அவர்கள் விளங்கினார்கள் என்பது மட்டும் நிச்சயம். இசைதான் அவர்களுக்கு தொழில், இசைதான் அவர்களுக்கு வாழ்க்கை. இந்த பாணர்களை பெரும்பாணர், சிறுபாணர் என்றும் அழைத்தார்கள். இவர்களின் உள்பிரிவாக இசைபாணர், யாழ்ப்பாணர், மண்டைப்பாணர் என பல பிரிவாக வாழ்ந்த இவர்களிடையே வேடம் புனைந்து பாடும் பொருணர்களும் இருந்துள்ளனர். பாணர்களின் மனைவி பாணிச்சி என அழைக்கப்படுவார். இலக்கியம் இவர்களை விரலியர் என்றும் பெயரில் பதிவு செய்தன. அரசவை துறையில் பாணர்களும் இடம்பெற்றனர். பாணரின் மனைவி அரசிகளின் உதவியாளராக தொழில் புரிந்து வந்தனர். பாணர் குழுமத்தை பொருணர், கூத்தர், அகவுணர், விரலியர், பாடினியர் என பல பெயர்களில் அழைத்து வந்தனர். பாணர்களின் பாடல்களில் முதன்மையான அம்சங்கள் மூன்று: பொருள், ஓசை நயம், இசை வடிவம், பாடுபொருள். இயற்கை இன்பம் துன்பம் குறித்த மனோநிலைகள் மற்றும் பல்வேறு மனித உணர்வுகள் வகை வகையான இசைக்கருவிகளை பாணர்கள் பயன்படுத்தினார்கள். யாழ் வகைகள், தொண்டகம் எனும் தோலக்கு, கடாரி, தப்பறை போன்ற தோல்கருவிகள், பின்னாளில் உலோகப் பண்டம் உருவான போது சலங்கைகள், இன்னும் பல. சடங்குகளுக்கு ஏற்றவாறு பாடல்கள், பாடல்களுக்கு ஏற்றவாறு இசைக்கருவிகள். தமிழ் இசை இன்றும் மற்றும் கர்நாடக இசைக்கு பாணர் மரபிசை அடித்தளமாக விளங்கியதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனாலும் இந்த உண்மை அங்கீகரிக்கப்படவில்லை. மேட்டுக்குடி ரசனைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களின் ரசனைக்கும் இடையே உள்ள வேற்றுமையே இதற்கு காரணம். பாணர்களின் பாடல் கொடைகளை இருளர்கள் தக்க விதத்தில் பயன்படுத்தி கொண்டனர். தாம் மேற்கொள்ளும் அத்தனை சடங்குகளிலும் பாணர்களின் பாடல்களை அவர்கள் மகிழ்ச்சியுடன் உபயோகித்து கொண்டனர். பாலை நிலத்து மரமான பாலை மரத்தை இருளர்கள் மிகவும் மதிக்கிறார்கள். இதுவே இருள மரம். வியப்பும் ஆச்சரியமும் ஊட்டும் மரமும் இது. இருள் மரத்தையொட்டியே பண்களின் அளவும் வடிவமும் எண்ணிக்கையும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. 7 விரல்களை உடைய இலை வடிவம் ஏழிலை பாலை என்று அழைக்கப்படுகிறது. சரிகம பதனி என்ற 7 எழுத்தையும் இது குறிக்கும். 5 கிளைகளின் 2 அடுக்கு குரலை உயர்த்தியும் ஆரோகணம், கீழிறக்கியும் அவரோகணம் பாடும் முறையை குறிக்கிறது. 5 5 அடுக்குகளில் உள்ள மேல் அடுக்கு 35, கீழ் அடுக்கு 35 சேர்த்து இன்று நிலவும் ராகங்களின் 72 எண்ணிக்கைக்கு அடையாளமாக திகழ்கிறது. சந்தேகமே இல்லை, இசை என்னும் பெருங்கடலில் பாலை நிலமும் பாலை மரமும் தனித்தனி அத்தியாயங்கள். பாணர்களின் பாடல்களாக இருக்கட்டும், பழங்குடிகளின் நம்பிக்கைகளாக இருக்கட்டும், மரபு கெடாமல் அவற்றை இன்றளவும் பாதுகாப்பவர்கள் இருளர்களே.
இருளர்களுக்கு மாத்திரமல்ல, ஏனைய பழங்குடிகளுக்கும் நடுகற்கள் பிரதானம். இறந்து போனவரை அவர்கள் பயன்படுத்திய பொருள்கள் தானியங்களோடு தாழியில் புதைக்கும் வழக்கம் தொல் பழங்காலத்திலிருந்தே தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. பல இடங்களில் நடந்த அகழாய்வில் இது குறித்து ஏராளமான சான்றுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறு எடுக்கப்பட்ட பல நடுகற்களில் இறந்தவர் பெயர், ஊர், அவரது குலச்சின்னம் ஆகியவை பொறிக்கப்பட்டுள்ளன. மரபு சின்னங்களை கடவுளாக மதித்து போற்றுவதும் உண்டு, குறிப்பாக விலங்குகளை. இன்றும் தர்மபுரி, சேலம் போன்ற இடங்களில் உள்ள வன்னிய மக்களில் நாகவடப்பள்ளிகள் என்றும் பிரிவினர் நாகப்பாம்பை தங்கள் குலச்சின்னமாக போற்றுகின்றனர். அவர்கள் பாம்பை கொல்வதில்லை. இவ்வாறுதான் ஒவ்வொரு பழங்குடி இன மக்களிடமும் மரபு போற்றும் பண்பாடு நிலவுகிறது. இருளர்கள் தாங்கள் தேடி எடுக்கும் ஒவ்வொரு மூலிகையையும் புனிதமாக மதிப்பவர்கள். அத்தியாயம் 6. வீட்டுக்குள் தெய்வம். பெண்களுக்கு சம உரிமை அளிப்பவர்கள் இருளர்கள். ஆண் பெண் பேதம் எல்லாம் இவர்களிடம் இல்லை. ஆண் என்றால் உசத்தி, பெண் என்பவள் ஆணுக்கு அடங்கித்தான் இருக்க வேண்டும் போன்ற தவறான கருத்தாக்கங்கள் இவர்களிடம் இல்லை. பெண்மை என்பது வழிபாட்டுக்குரியது. வீட்டு நிர்வாகத்தை பெண்கள் கவனித்துக் கொள்கிறார்கள். கூடுதலாக ஆண்களுக்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்கிறார்கள். தேனெடுப்பது, மூலிகை பறிப்பது, கிழங்கு பறிப்பது முதலான வேலைகளில் உடனிருந்து உதவுகின்றனர். காடோ மேடோ கழனியோ ஆண்கள் வெளியில் செல்லும் போது பெண்களும் உடன் செல்கிறார்கள். அரிசியை நெல் கல் நீக்கி சுத்தப்படுத்துவது, மூலிகையை சுத்தம் செய்வது, காய வைப்பது, கிழங்கு மாவை இடித்து சலிப்பது என்று தாங்களாகவே இழுத்து போட்டுக்கொண்டு பணிபுரிகின்றனர். இருளர்கள் வீட்டில் ஒருவேளைதான் அடுப்பு எரிக்கிறார்கள். அந்த நெருப்பிலேயே 3 வேளைக்கும் தேவையான உணவுகளை சமைத்து விடுகின்றனர். ஒரே வீட்டில் கூட்டு குடும்பமாக வசிக்கும் காரணத்தால் சமையல் பாத்திரங்களின் அளவு சற்று பெரிதானது. காடுகள் மலைகளில் வாழ்வோர் நண்பகலில் சமைக்கத் தொடங்குகின்றனர். சமநிலத்தில் மாலை 3 அல்லது 4 மணிக்கு அடுப்பு மூட்டப்படும். நவீன கேஸ் அடுப்பு, பம்பு ஸ்டவ் புழக்கத்தில் இல்லை. விறகு அடுப்புதான். அடுப்பெரிக்க தேவைப்படும் விறகு சுள்ளிகளை ஒவ்வொரு குடும்பமும் சேர்த்து வைத்துக் கொள்கிறார்கள். சங்க காலத்துக்கு முன்பு வரை மேலாடை அணியும் வழக்கம் இல்லை. ஆண்கள் இடைத்துண்டும் பெண்கள் புடவையையும் அணிந்துள்ளனர். தற்போது பெண்கள் நேர்த்தியான ஆடைகள் அணிகின்றனர். பொதுவாக பருத்தியுடைகளைத்தான் பெரிதும் பயன்படுத்துகின்றனர். திருமணம், குழந்தை பிறப்பு, பூப்படைதல், கோவில் வழிபாடு, பூஜை என்று அத்தனை சடங்குகளிலும் பெண்களே முதன்மையாக ஈடுபடுகிறார்கள். பருவ வயதுடைய பெண்ணும் ஆணும் ஒருவரை ஒருவர் விரும்பினால் திருமணம் செய்து வைக்கின்றனர். பெற்றோர் பார்த்து செய்து வைக்கும் திருமண முறையும் உண்டு. தாய்மாமனின் மகனுக்குத்தான் முன்னுரிமை. மகன் இல்லாவிட்டால் வேறு மணமகனுக்கு மணமுடிப்பார்கள். சில இடங்களில் பெண் பயிர் செய்யும் நிலத்துக்கு சமமாக மதிக்கப்படுகிறாள். மணம் பேச வரும்போது மணப்பெண் வேண்டும் என்றெல்லாம் கேட்க மாட்டார்கள். உங்களிடம் உள்ள சிறிய அளவு நிலத்தை தாருங்கள், அதில் நாங்கள் விளைச்சல் செய்கிறோம் என்பார்கள். இந்த நிலம் கேட்கும் சடங்கு 2 முறை நிகழும். பிறகு நிலம் எனும் பெண்ணை தர பெண் வீட்டார் சம்மதிப்பார்கள்.
பிறகு திருமணம், சீதனம், வரதட்சணை கொடுக்கும் வாங்கும் வழக்கம் இல்லை. அம்மி மிதிப்பதில்லை, அருந்ததி பார்ப்பதில்லை. இருளர்கள் போங்கரு, குடகர், கல்கட்டி, வெள்ளக, தேவாலர் போன்ற குலப்பிரிவைச் சேர்ந்தவர்கள். அனைவரும் கொப்பிலிங்கம் பிரிவில்தான் பெண் எடுக்கும் வழக்கம் உள்ளதால் கொப்பிலிங்கம் பிரிவில் மேற்காணும் பிரிவினருக்கு தாய்மாமன் உறவுகள் அதிகம் உண்டு. ஆணோ பெண்ணோ இருளர் வீட்டில் திருமணம் என்றாலே தாய்மாமனின் மகனையோ மகளையோ தான் முதலில் அணுகி சம்மந்தம் பேச வேண்டும். தாய்மாமன் மகனை மணப்பதுதான் அவர்கள் உறவின் அடித்தளம். மணப்பெண்ணை தேர்வு செய்ய நீண்ட தொலைவுக்கு அப்பாலும் காடு மேடு கடந்தும் வருவார்கள். மணமகனின் பெற்றோர் பெண் பார்க்க வரும்போது உடன் 2 இரும்பு கம்பிகளை கொண்டு வருவார்கள். நேரடியாக பெண் கேட்க மாட்டார்கள். நிலபுலன்களை பற்றி நீட்டி முழக்கி பேசுவார்கள். விருந்து சாப்பிட்டு செல்வார்கள். மீண்டும் ஒருமுறை வருவார்கள். விருந்து பேச்சு. சரி, அப்ப கிளம்புறோம் என்று புறப்பட்டு விடுவார்கள். அப்போது பெண் வீட்டுக்காரர்கள் இப்படி கேட்பார்கள்: சென்ற முறையும் வந்தீர்கள், எதுவும் கூறவில்லை. இந்த முறையும் வந்தீர்கள், என்ன விஷயம்? இத்தோடு ஐஸ் கட்டி உடையும். மனம் பேச ஆரம்பிப்பார்கள். பிறகு இரு வீட்டாரும் சேர்ந்து காடு பூசாலி என்றும் காடு பூசாரி என்றும் அழைக்கப்படும் பூசாரியிடம் சென்று விஷயத்தை கூறுவார்கள். இவரை சட்டி என்று அழைப்பார்கள். பூசாரியாக இருந்து இருளர்களின் சடங்குகளையும் பூசைகளையும் செய்யும் இவர்களை ஜட்டிகள் அல்லது மல்ல ஜட்டிகள் என்று அழைக்கிறார்கள். இவர்கள் சிற்றரசர்கள் பலருக்கும் பாதுகாவலாக இருந்ததுண்டு. காட்டில் பயணம் செய்யும் பயணிகளுக்கு உடல் உரம் பெற்ற சட்டிகளை வழித்துணையாக கொண்டு பயணிப்பது அக்கால வழக்கம். விலங்கு, விஷ உயிரினங்கள், கொள்ளையர் போன்றோர்களிடமிருந்து இவர்கள் தங்களை நம்புகின்றவர்களை பாதுகாப்பதில் வல்லவர்கள். அதனால்தான் கோயிலொழுகு என்னும் பழைய நூலில் இவர்களை சிறப்பிக்கும் வரிகள் காணப்படுகின்றன. அத்தகைய சட்டி பூசாரிகள் மணமக்களின் பெற்றோர் உறவினர் முன்பாக அமர்ந்து திருமணத்துக்கு நாள் குறித்து தருவார். பொதுவாக இருளர்கள் தங்கள் திருமணத்தை திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில்தான் நடத்துவார்கள். மங்களகரமான நிகழ்ச்சிகள் எதையும் செவ்வாய், வியாழன், சனி, ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்யவே மாட்டார்கள். பின்னர் இரு வீட்டாரும் இருளர் தலைவரான காட்டுக்காரர் என அழைக்கும் மூப்பனிடம் சென்று தகவலை கூறுவார்கள். மூப்பன் முன்னின்று திருமணத்தை நடத்தி தருவார். இந்த திருமணத்திற்கு முன்பு ஊர் தலைவரான இந்த மூப்பனுக்கு வெற்றிலை பாக்குடன் அழைப்பு விடுக்க வேண்டும். இவர் ஊர் பஞ்சாயத்து உறுப்பினர்களுக்கு தகவலை கூறுவார். உறவுக்காரர்கள், ஊர்க்காரர்கள் திருமண நாளில் ஒன்று கூடுவார்கள். மணமகள் வீடு பொதுவாக மூங்கிலாலும் மண் சுவராலும் கட்டப்பட்ட குடிலாக இருக்கும். ஊர் பொது விருந்துக்கு ஏற்பாடு செய்வதால் பொதுவான மரத்தடியில்தான் திருமணம் நடக்கும். மூப்பன் தாலி எடுத்து தர பூசாரி உடன் இருந்து திருமணத்தை நடத்தி வைப்பார். திருமண விருந்தில் சில இடங்களில் கள், சில இடங்களில் அரிசியில் செய்த மது, சில இடங்களில் தேனில் செய்த மது பரிமாறப்படும். இது கட்டாயம்.
கூடவே கிழங்குகளை கொண்டு செய்த பிட்டு, வேக வைத்த கிழங்கு, பழங்கள், ஆமைக்கறி, வரகு, எலிக்கறி, ராகி, களி, நெல் சோறு, அணில்கறி ஆகியவை பரிமாறப்படும். மணமகள் வீட்டார் மணமகனுக்கு கோவணத்துண்டு, முறத்தில் சிறிது அரிசி, கோடாலி அல்லது கத்தி, ஒரு சிறிய கடப்பாரை, ஒரு பானை போன்றவற்றை தருவார்கள். தற்போது கோவணத்துக்கு பதில் கைலி தருகின்றனர். மணமகன் எலி பிடிக்க பானையும் அணில் பிடிக்க வலையும் தருவார்கள். தவிரவும் கத்தி, சிறிய கடப்பாரை, மூலிகை கிழங்குகள் தோண்டியெடுக்க ஒரு கோணிப்பை முதலியவை அளிக்கப்படும். வேறு எந்த சீதனமும் இல்லை. ஓரளவு வசதியுடன் கல்வீடு கட்டி வாழும் இருளர்களுக்கும் பின்பற்றும் புராதன வழக்கம் இது. வரதட்சணை எனும் நாகரீக மனிதனின் கொடிய வழக்கம் இவர்களிடம் இல்லை. பெற்றோர் சம்மதத்துடன் நடைபெறும் திருமணம், காதல் திருமணம் இரண்டும் நடைமுறையில் உள்ளது. அதேபோல் சேர்ந்து வாழ்ந்து புரிந்து கொண்ட பின் நடக்கும் களவியல் திருமணமும் அவர்களிடையே சகஜம். கல்யாண மண்டபம் புக் செய்து சமையல்காரரை பார்த்து இன்னின்ன ஐட்டங்கள் வேண்டும் என்ற மெனு தயாரித்து பரிமாறும்போது உப்பில்லை உரப்பில்லை என்கிற வசவுகளையும் காதில் வாங்கி என்னை வரவேற்கவில்லை, உபசரிக்கவில்லை என்று சொந்த பந்த கூப்பாடு, வேட்டி சரியில்லை, புடவை சரியில்லை, சீர் சரியில்லை, வரதட்சணை போதவில்லை, ஹனிமூனுக்கு டிக்கெட் புக் செய்ய வேண்டும், கல்யாண பத்திரிகையில் பேர் விட்டு போன தாய்மாமனுக்கு சமாதானம் சொல்ல வேண்டும் என்பது போன்ற பிக்கல் பிடுங்கல் ஏதுமில்லாத அமைதியான அடக்கமாக நடக்கும் திருமணம் இருளர்களுடையது. மணமகனை தேர்வு செய்யும் முழு உரிமையும் பெண்ணுக்கு உண்டு. அதேபோல் ஒரு பெண் தன் கணவனை இழந்துவிட்டால் அவரை தனியாக ஒதுக்கி வைக்கும் வழக்கம் இருளர்களிடம் இல்லை. மறுமணம் சர்வசாதாரணமாக அங்கே ஏற்கப்பட்டுள்ளது. குழந்தை பிறந்தவுடன் தனிமையான குடில் ஒன்றை ஏற்பாடு செய்து தாயையும் குழந்தையையும் உள்ளே வைத்து பாதுகாப்பார்கள். குழந்தை பிறந்த 7ஆம் நாள் அத்தை வந்து நீர் தெளித்து இருவரையும் வீட்டுக்கு அழைத்துச் செல்வார். குழந்தைக்கு பெயரிடும் சடங்கு விழாவாக கொண்டாடப்படும். அத்தைதான் பெயர் சூட்டுவார். இதேபோல் பூப்படைதல் சடங்கும் 7ஆம் நாள் அன்று செய்கின்றனர். அதுவரை தாய்மாமன் உள்ளிட்ட இதர ஆடவர்கள் ஒருவரும் பெண்ணை பார்க்கக்கூடாது. இயற்கை வழிபாட்டின் போதும் கன்னிமார் வழிபாட்டின் போதும் பெண்கள் முக்கியத்துவம் பெறுகின்றனர். கன்னிமார் தவிர இதர முன்னோர்கள் பெயரில் வெறியாட்டு எனும் சாமியாடல் நடைபெறும். மூத்த வயதுள்ள பெண்கள் மூலமாக இது நடைபெறும். அவர்கள் சாமி வந்து குறி சொல்வார்கள். ஆவிகள் நம்பிக்கையும் உண்டென்பதால் சிலர் மீது ஆவிகளை வரவழைத்து குறி கேட்பதும் உண்டு. குடும்ப பெண் இறந்துவிட்டால் அழமாட்டார்கள். மாறாக சாப்பறை எனும் மேளம் கொட்டியபடி 3 நாள் ஆடுவார்கள், பாடுவார்கள். சவ அடக்கம் 3ஆம் நாள் நடைபெறும். உறவினர்கள் கூடி ஆற்றோரமாக சடங்குக்கான ஏற்பாட்டை செய்வார்கள். இறந்த பெண்ணின் தாலியை 7 பெண்கள் சேர்த்தவாறுதான் நீக்குவார்கள். பின்னர் உடல் அடக்கம் செய்யப்படும். வட்டமாகவோ சதுரமாகவோ குழிகள் வெட்டப்பட்டு புதைகுழி அமைக்கப்படும். புதைகுழிக்குள் அமர்ந்த நிலையிலேயோ நின்ற நிலையிலேயோ வாகாக புதைப்பார்கள். பின்னர் கவனமாக அக்குழியின் மீது ஒரு கல்லை நட்டு மண்மேட்டில் கூரிய முள் செடிகளை கள்ளிகளை பரப்பி வைப்பார்கள். இந்த நடவடிக்கை காடுகளில் உள்ள விலங்குகள் வாசனைக்காக மண்ணை தோண்டாமல் இருக்க ஒரு ஏற்பாடாகும்.
புதைக்க வழியில்லை, கற்பாறை பகுதி என்றால் எரியூட்டப்படும். பின்னர் உறவினர்கள் கூடி எண்ணெய் குளியல் செய்த பின் விருந்துண்டு செல்வார்கள். இதுபோன்ற வழக்கம் சில பல இனக்குழுக்களிலும் நிலவுவது கண்கூடு. இருளர் இனத்து ஆணோ பெண்ணோ பசிக்காக பிறரிடம் கையேந்துவதில்லை. உணவு இல்லையா, காடு முழுவதும் சுற்றி வா, கிடைப்பதை உணவாக கொள். எதுவும் கிடைக்கவில்லையா, பட்டினியாக கிட. குழந்தைக்கு பால் ஊட்ட வசதியில்லாத இருளப்பெண் தன் குழந்தை மேலும் பசித்தீயில் சாக விடாமல் குழி தோண்டி உயிருடன் புதைத்த செய்தியும் உண்டு. பெண் தெய்வத்தின் அவசியத்தை பழங்குடிகளிடம் இருந்தே உலகம் பெற்றுக்கொண்டது. குறிப்பாக இருளர்களின் கன்னி வழிபாட்டு மரபை பல இனங்கள் சுவீகாரம் செய்து கொண்டன. இப்படியாக பல்வேறு பெண் தெய்வங்கள் உருவானார்கள். அம்பிகா எனும் சமண பெண் தெய்வம் குறிப்பிடத்தக்கது. 8ஆம் நூற்றாண்டில் அம்பிகாவின் உருவங்கள் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டன. இதேபோல் பேய் உருவம் கொண்ட ஒருவராக காரைக்கால் அம்மையாரை வணங்கும் பழக்கம் ஏற்பட்டது. இந்த அம்மையார் புனிதவதியார் என்ற பெயருடன் வாழ்ந்தவர், தமிழ் புலவர். இவரது சைவ பற்றின் காரணமாக இறைவனுக்கு நிகராக வைத்து போற்றப்படுகிறார். வீட்டில் உள்ள அடிமையாக பெண்ணை கருதி கொண்டிருந்த நாகரீக மனிதர்களுக்கிடையே பெண்ணை வழிபட்ட இருளர்கள் நம் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவர்கள்.